மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து இப்பொழுது இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியும் வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவானினுடைய பெயர்ச்சி மூன்றாம் இடத்திற்கு போகிறது வந்து அவங்களுக்கு அதிகமான ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அலுவலக விஷயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வந்து தீரப்போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுவரையில் பெற்றோர்களிடத்திலிருந்து பிரிந்திருக்கிறவர்கள் மற்றும் குடும்பத்தில் வந்து ஒரு கணவன் மனைவி சண்டை, இல்லை குடும்பத்தில் அண்ணன் தம்பி இவங்களுக்கு சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி குடும்ப விஷயங்களில் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இந்த குரு பகவானினுடைய மாற்றமானது இவர்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அது மட்டுமல்ல, பதினெட்டாம் தேதி அக்டோபர்லேருந்து ஐந்தாம் தேதி டிசம்பர் இந்த இரண்டு மாத காலம் அவர் வந்து கடகராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் வீடு வாங்குவது, விற்பது, இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவது, இது எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு நல்ல உறவின் முறை, இது எல்லாமே வந்து அதிகரித்து ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாக போகுது. தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கும் இந்த வருடத்தில் நிச்சயமாக ஒரு சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேற புது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பர் காலகட்டத்தில் நீங்கள் புது வேலைக்கான முயற்சியையும் செய்யலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த வருடத்தில் புதிய வியாபார தொடக்கங்கள் நன்மையை கொடுப்பதாகவே அமையும். விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த வருடத்தில் புதிய வியாபார தொடக்கத்தை உங்களுக்கு நல்வழிப்படுத்தி இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் வெளிநாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு அதிகம் ஏற்படக்கூடியதாகவே அமைகிறது. மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது புதிய கடன் உதவிகள் பெறுவதற்கும் வழிவகுக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது தொடர்பானது இவர்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் மிகவும் அனுகூலமாகவே அமைகிறது. மொத்தத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் இவர்களினுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை பிறப்பு எதிர்பார்த்தோருக்கு இந்த வருடத்தில் குழந்தை பிறப்பும் நிச்சயமாக இவர்களுக்கு மனதிற்கு இசைந்தாற்போல் அமைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் இவர்களுக்கு ஒரு புதிய திருப்பத்தை எதிர்பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியானது இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய துவக்கம் ஜனவரி பிப்ரவரி ஆகிய மாதத்தில் புதிய வேலை கிடைப்பதோ அல்லது சொத்து சேருவதற்கான வழி பிறப்பதற்கோ இவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக அமைகிறது.
இந்த பனிரெண்டு மாத காலமும் குரு பகவானினுடைய சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்திலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடத்தில் அவர்களினுடைய மதிப்பெண்களும் அவர்கள் நினைத்தது போல் கிடைக்கும். மேஷ ராசியில் நீட் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்கள் நினைத்தது போலவே ஒரு ஸ்காலர்ஷிப்பில் அவர்களினுடைய மதிப்பெண்கள் கிடைத்து நல்ல படிப்பை படித்து மேல் படிப்புக்கும் இவர்கள் கனவுகள் நிறைவேற வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் மேஷராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் தரவே காத்திருக்கிறது. இவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள் பெண்கள் குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சியான காலகட்டத்தில் வியாழக்கிழமை தோறும் குரு ஹோரையில் குருவுக்கு தீபம் ஏற்றி நவகிரகத்தை வலம் வருவது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்வதும், பரணி நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடு செய்தால் இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். குரு பெயர்ச்சியில் முருகன் ஆலயமும் அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை தரிசித்து வந்தால் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக தேரும். மற்றும் ஒரு வயதிலிருந்து பனிரெண்டு வயதிற்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷ நிவர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தால் உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் நன்றாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் மன அமைதியும் நிம்மதியும் கொடுப்பார். முதியவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் இதனால் வரையில் இருந்து வந்த ஒரு மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ செலவுகளும் இவர்களுக்கு அதிகமாகவே குறையப் போகிறது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு இவர்களுக்கு பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வை கொடுக்கும். புதிய கடன் வசதிகளை பெறுவது மற்றும் பழைய கடன் பாக்கிகளை அடைப்பது, இவர்களுக்கு வீடு வாங்குவதற்கான கடன் வசதிகள் பெருகுவதும் இவர்களுக்கு நன்மையே நடக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களும் இவர்களுக்கு உதவக்கூடிய நிலையிலேயே அமைகிறார்கள். மேஷராசி அன்பர்கள் முறையே சொல்லப்பட்ட பரிகாரத்தை மேற்கொண்டு இந்த குரு பெயர்ச்சியை இவர்கள் மிகவும் சந்தோஷத்துடனே வரவேற்கிறார். ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு பெரிய மனபாரம் வந்து தீரக்கூடியது குரு பெயர்ச்சியால தான். ஏன்னா ராகு, கேது, சனி ஆகிய முக்கிய கிரகங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சாதக நிலையில் அவர்கள் இல்லை. அதனால் இதற்கு ஆறுதல் கூறும் வகையில் நம்மளுடைய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இவர்களுக்கு அதிக நாட்கள் இருக்க போகிறார். ஒரு இரண்டு மாத காலம்தான் அவர் விரயத்தில் வருகிறார். அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுவரையிலும் இவர்களுக்கு இந்த கண்டச்சனி, அஷ்டம சனி மற்றும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை விஷயத்தில் நிறைய பாதிப்புகளும் மன கஷ்டங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த நிலைமை இந்த சிம்மராசி நேயர்களுக்கு தற்போது மாறப்போகிறது. குரு பகவான் லாபத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே வரக்கூடும். இதில் இவர்கள் எந்த மாதிரியான வேலையை இவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படலாம். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு மதிப்பெண்கள் அதிகரித்து இவர்கள் விரும்பிய பாடத்திட்டங்களை இவர்கள் எடுத்து பயில மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் இவர்களுக்கு ஏற்பட போகிறது. குழந்தைகளுக்குமே உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இந்த இரண்டு மாத காலம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் குரு பகவான் விரயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வெளியூர் பிரயாணங்களை கொடுப்பார். புதிய வியாபாரங்கள், நீங்கள் வெளிநாடு சென்று இந்த வியாபாரத்தை கூட்டு தொழிலாகவும் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஸ்தரிப்பு, புதிய வியாபார தொடக்கங்கள், இது எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மை தருவதாகவே அமைகிறது. பல ஆண்டுகளாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வெற்றியும் மன நிம்மதியும் கொடுக்கும். நீண்ட காலமாக இழுபறியிலிருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், சொத்து பிரச்சனைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடைய போகிறது. சிம்மராசி நேயர்களில் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு பணியில் அதுவும் முக்கிய பதவியில் இருப்பவர்கள் குரு பகவான் லாபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சற்று கவனமாகவும் இருந்து கையெழுத்து இட வேண்டிய பதிவுகளை பத்திரமாக பார்த்து கொள்வதும் நல்லது. விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டம சனி மற்றும் ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு சில கஷ்டங்களையும் ஒரு சிலருக்கு இழுபறியில் வழக்குகள் விசாரணைகளை வைப்பதற்கும் வழி பிறந்துவிடும். ஆகவே இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் அரசு பணியில் அதுவும் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம்.
இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு கணபதி ஹோமம் செய்வதும் இந்த குரு பெயர்ச்சிக்கு இவர்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி மற்றும் கொண்டைக்கடலை தானம் செய்யலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் சென்று அங்கு முருகப்பெருமானினுடைய தரிசனம் இவர்களுக்கு நல்லது. ஒரு முறையே திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்து அங்கு சிவனடியார்களுக்கு வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்யலாம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை குழந்தை பேருக்காக சிகிச்சை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஜென்மத்தில் உங்களினுடைய ராசியில் கேது பகவான் வருவதும் மற்றும் விரயத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மகம், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இரட்டிப்பாகும். கூடுமான வரையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் வியாழக்கிழமையில் குரு பகவானுக்காக உபவாசம் இருப்பது, அதாவது விரதம் இருப்பது மிகவும் நல்லது. எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியை தரும் இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியது என்று சொல்லலாம். ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரையில் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்து பல பண கஷ்டம் மற்றும் சத்ருக்கள் நிறைந்த ஒரு காலமாக அமைந்திருக்கலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமைந்திரு அமைந்து தன்னுடைய சொந்த வீட்டை, தன்னுடைய ராசியை அவர் பார்ப்பது இவர்களுக்கு நிறைய அனுகூலங்களை கொடுக்கும். திருமண தடை விலகும், காதல் வாழ்க்கை வெற்றியடையும், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் விலகும், புதிய கடன் வசதிகள் இவர்களுக்கு கிடைக்கும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு சாதகமாகவே அமையும். வெளிநாடு சென்று பாடம் பயில எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அவர்களினுடைய கனவுகள் நிறைவேறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் இதுநாள் வரையும் பாதிப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர், அதாவது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின்னர் பலவிதமான யோகங்களும் அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிப்பதும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் இவர்களுக்கு அதிகமாகவே வரப்போகுது. இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்கள் சற்று நிதானித்து வேலைகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. திருமணங்கள் நிச்சயிப்பதாக இருந்தால் ஒன்று அக்டோபர் பதினெட்டு ஐப்பசி மாதத்திற்கு முன்னர் திருமணங்கள் செய்வது நல்லது, அல்லது தை மாதத்திற்கு பிறகு திருமணங்களை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மூன்று மாதங்களும் எந்த விதமான புதிய வியாபாரமோ அல்லது எந்த விதமான புதிய முயற்சிகளையோ எடுக்காமல் இருந்தால் இவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுப்பார். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியானது பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். சனி பகவான் நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டமத்தில் இருப்பது சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். இருந்த போதிலும் இந்த போராட்டங்கள் உங்களுக்கு வெற்றியவே தரும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குடும்பத்தில் ஒரு சுபங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். உத்ராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய முயற்சிகள் வெற்றியடையும். இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தில் மூலம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்யலாம் மற்றும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை செய்யவும். சிவன் ஆலயத்தில் பசும் நெய் தானம் செய்வது சிறப்பு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மற்றும் மஞ்சள் நிறத்தில் புஷ்பத்தை அணிவித்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்ய இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குரு பகவானினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி அனுகூலங்கள் அதிகமாகும். குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒன்றாகவே அமைகிறது. நீண்ட காலமாக தடைப்பட்ட திருமணங்கள், நீண்ட காலமாக இருந்து வந்த வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே மாறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் பிரிந்தவர்களும் நிச்சயமாக ஒன்று கூடுவார்கள். இந்த தனுசு ராசி அன்பர்கள் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார விஸ்தரிப்பு, புதுவிதமான முயற்சிகளை இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இவர்கள் நிச்சயமாக தொடங்கலாம். எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு பல எதிர்பார்ப்புகளுடன் இருப்பதற்கு ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவானே காரணமாக அமைகிறார். உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயம் உங்களினுடைய முயற்சியோடு நிறைவேறும்.